ஒரு அழகான காட்டில் குட்டி முயல் ஒன்று சந்தோஷமாக துள்ளிக் கொண்டிருந்தது. வழியில் ஒரு பெரிய மரத்தைக் கண்டது. அந்த மரத்தின் அடியில் வயதான ஆந்தை ஒன்று அமைதியாக அமர்ந்திருந்தது. குட்டி முயலுக்கு ஆச்சரியம். ஏன் தாத்தா ஆந்தை, நீங்க இவ்வளவு அமைதியா இருக்கீங்க என்று கேட்டது. ஆந்தை மெதுவாக கண்களை திறந்தது. குட்டி முயலே, வாழ்க்கையில நிறைய சத்தங்களும் குழப்பங்களும் இருக்கும். அமைதியா இருக்கிறது தான் எல்லாத்தையும் நல்லா கவனிக்கவும் சரியான முடிவெடுக்கவும் உதவும் என்றது. குட்டி முயல் யோசித்தது. அன்று முதல் அதுவும் அவ்வப்போது அமைதியாக உட்கார்ந்து தன்னைச் சுற்றியுள்ள உலகத்தை கவனிக்க ஆரம்பித்தது. அந்த அமைதி அதற்கு முன்பு கவனிக்காத பல விஷயங்களை உணர வைத்தது. பறவைகளின் மெல்லிய கீதம், இலையின் சலசலப்பு, பூக்களின் மெல்லிய வாசம் எல்லாமே புதிதாகத் தோன்றியது. அமைதியின் அருமையை அன்றுதான் அந்த குட்டி முயல் முழுமையாக உணர்ந்தது.